மக்களுக்கு சேவை பண்ணுற அந்த பணி வந்து ஒரு நிஜமாகவே வந்து நீட்ஸ் லாட் ஆஃப் ஹார்ட் ஒர்க்குங்க அண்ட் லாட் ஆஃப் கமிட்மெண்ட் அது வந்து விஜய் சார்கிட்ட இருக்குது அது ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன் இறங்குறது ரொம்ப கஷ்டம் அதுக்கு தைரியம் வேணும் இறங்கியிருக்காரு அவருக்கு நிர்வாகத்துக்கு அந்த ஆக்சிடென்ட்ஸு காரில் நிறைய பேர் வந்து அதில் நிறைய பேர் கரெக்டான பார்த்து சொல்லணும்னா அந்த டெத்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா நடக்கிறதுக்கு வந்து ஹெல்மெட் இல்லாத பேர் நிறைய பேர் சார் வந்து அந்த உயிர் போய் பறிப்பு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ட்ராட்டஜிக் சொல்லிகிட்டு இருக்குது ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்கிறது ஃபஸ்ட்டு வந்து வீட்டை ஹெல்மெட்டுன்னு சொன்னாங்க தலைக்கவசம் சொன்னாங்க ஸோ இப்போ பொதுமக்களுக்கு அந்த உணர்வும் இருக்கணுன்றாங்க ஸோ அவங்களுக்கு போய் ரீச் ஆகிற மாதிரி தான் இப்போ அந்த அந்த பணியை பண்ணிகிட்டு இருக்கேன் மக்களுக்கு எவ்வளோ தூரம் என்னால் ரீச் பண்ண முடியுமோ யாருக்கெல்லாம் வந்து என்னால் வந்து ஹெல்மெட் தர முடியுமோ தந்து எத்தனை பேரும் ஒருத்தரோட உயிர் காப்பாந்தா கூட அது பெரிய விஷயம் எனக்கு ஸோ அதில் வந்து என்னோட மன்றமும் சரி என் மன்றை சார்ந்த என்னுடைய சகோதரரும் சரி எல்லாருமே சேர்ந்து இந்த பணியில் இறங்கியிருக்கோம் ரொம்ப சந்தோஷம் அந்தங்க படம் முடிஞ்சிச்சு வெரி வெரி ரீஸ்க்கு வந்து எல்லா பிளானிங் போயிட்டு இருக்கு அண்ட் படத்து வந்து விஜய் சார் அவர் சேர்ந்து நடிச்சிட்டு இருக்கு அண்ட் ஒரு ரெண்டு மூணு புது கமிட்மெண்ட் வந்துருக்கு அதுலேயும் நடிக்க போகிறேன் குரல் மட்டும் கேட்குது ஆள் கேட்கல நீங்களா சொல்லுங்க சூப்பராக போயிட்டு இருக்கு நீங்கள் எதிர்பார்க்கல அந்த எதிர்பார்ப்பு மேலே அந்த படம் கண்டிப்பா அமையும் அப்படிங்களா என்ன நீங்கள் சொல்றத நாங்க நாங்கள் நாங்கள் யோகிக்க முடியும் சார் படம் என்பது வந்து என்ஜாய் பண்ணுறது சார் அது முதலே உடச்சி என்ன நம்ம என்ன என்ன செய்ய போகிறோம் சொல்லி தெரிஞ்சு வாங்க தியேட்டருக்கு வாங்க படத்தை பாருங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் அதுதான் இப்போது சொன்ன உங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதுக்கு நல்ல ஒரு டைம் பார்த்து ரிலீஸ் பண்ண போகிறோம் ம் ஆமாம் என்னோட சகோதரர் கூட சொல்ல நீங்கள் ம் அவருக்கு வாழ்த்துக்கள் அதாவது மக்களுக்கு சேவை பண்ணுற அந்த பணி வந்து ஒரு நிஜமாகவே வந்து நீட்ஸ் லோட் ஆஃப் ஹார்ட் ஒர்க்குங்க அண்ட் லோட் ஆஃப் கமிட்மெண்ட் அது வந்து விஜய் சார்கிட்ட இருக்குது அது ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன் இறங்குறது ரொம்ப கஷ்டம் அதுக்கு தைரியம் வேணும் இறங்கியிருக்காரு அவருக்கு நான் வாழ்த்துக்கள் நான் அது வந்து ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்கேன் நிறைய விஷயங்கள் ஆனால் இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நடிக்கணுந்தான் இருக்கேன் என் மூலிமா என்னை வந்து மக்களுக்கு எதாவது பண்ண முடிஞ்சால் அதை பண்ணுறதுக்கு வந்து எப்போயுமே நான் தயங்கினதில்லை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அதுவும் என்னுடைய மன்ற பசங்க வந்து என்னோட சேர்ந்து என்னுடைய எல்லாருமே பார்த்திங்கன்னா எப்போ மக்களுக்கு எந்த பிரச்சனையும் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நம்ம கூட இருந்திருக்கும் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் எமேலே வச்சுருக்க நம்ப இந்த லவ்வும் சரி அன்பும் சரி அதுக்கு வந்து திரும்பி ஒரு ஒரு கை என்ன பண்ண முடியும் நம்ம கேள்வி கேட்போம் இல்லை இந்த மாதிரி பணிகள் பண்ணும்போது நான் உங்களுக்கு அவங்க எம்எல்ஏ செல்ஸ் அன்புக்கு மாறாக நான் திரும்பி என்ன பண்ண முடியும் எது மாதிரி தான் விஷயங்கள் பண்ண முடியும் அவ்வளோதான் பண்ணுறேன் தவிர்த்து வேறு எந்த நோக்கமும் கிடையாது அப்படின்னு என்னங்கிறீங்க ஆமாம் அரசியல் அதான் நீங்கள் ரெண்டு நண்பர்கள் பேசும்போது நீங்கள் வெளியில் சொன்னால் எப்படி இருக்கும் அது நல்லா இருக்குமா அது அது அவ்வளோதான் அதை உங்கள் ரியாக்ஷன் சொல்லிடுச்சுல்ல எங்கள் அப்பா அம்மா அவங்க கிட்ட அவங்க கொடுத்த ஜீன்ஸ் தாங்க மாதிரி அது வந்து கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் என் மேலே வச்சுருந்தா இல்லை ரசிகர்களுடைய அன்பும் அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் பெரியவங்களோட ஆசீர்வாதம் தான் வேறு எதுவும் கிடையாது